மனித அவதாரம் எடுத்து வந்த அந்த இயேசு கிறிஸ்துவுடைய பேச்சு, செய்க, அவருடைய போதனை, இது எல்லாத்தையும் நம்ம படிக்க படிக்க அந்த பிதாவா அந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் அறிந்திருக்கிறோமா? வேதம் சொல்கிறது அந்த இயேசுவானவர் தான் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம், அதாவது பார்க்க மாட்டாத இன்விசிபிள் காடுடைய இமேஜ் தான் ஜீசஸ் அப்படின்னு சொல்லி பைபிள் நமக்கு சொல்லுது. அதுலயும் அந்த பிதாவுடைய மகிமையின் பிரகாசமும் அந்த பிதாவான தேவனுடைய தன்மையின் சொரூபமுமாய் exact representation of father காடா ஜீசஸ் இருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோ நம்ம பிதாவை தெரியணும் அப்படின்னா இயேசுவை படித்தால் போதும். பாவங்களை மன்னிச்சார், அதிகாரம் உள்ளவராய் இருந்தார், குணமாக்கினார், அவர் மனதுருக்கம் உள்ளவராய் இருந்தார். இதெல்லாம் படிக்க படிக்க பிதாவான தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை, ஏன்னா அவர் மற்றபடி அவர் காணக்கூடாதவர், அவரை பத்தி நம்ம ரொம்ப தெரிய முடியாது, சேரக்கூடாதவர் அப்படின்லாம் நம்ம பார்க்கிறோம். சோ ஜீசஸ் வந்து அவருடைய எக்ஸாக்ட் இமேஜ், அப்படி ஜெராக்ஸ் காப்பி மாதிரி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அது மாதிரி ஜீசஸ் உடைய ஆக்ஷன்ஸ், அவருடைய கிரியைகள் அந்த பிதாவை நம்மளுக்கு ரிவீல் பண்ணுகிறது. ஜீசஸே சொல்றாரு, நான் சுயமா எதுவுமே செய்யல, என் பிதாவானவர், என்னிடத்தில் வாசமா இருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். எக்ஸாம்பிளுக்கு பிள்ளைங்களை ஜீசஸ் வந்து ஜென்டிலா அவங்கள தொட்டு ஆசீர்வதிக்கிறது பிதாவுடைய குணம். ஆஹ் மாய்மாலக்காரரை பார்த்தா ஜீசஸ்க்கு வர்ற கோபம், அது பிதாவுடைய அந்த பரிசுத்த கோபம். லாசருடைய கல்லறையில ஜீசஸ் விட்ட கண்ணீர், அது பிதாவுடைய மனதுருக்கம். ஒரு ஐயாயிரம் பேரை ஜீசஸ் போஷித்தது பிதாவானவர் நமக்கு கொடுக்க விரும்புகிறது. இது எல்லாம் தான் அவருடைய ஆக்ஷன்ஸ் மூலமா ஜீசஸ் வந்து பிதாவை நமக்கு காண்பித்தார். அது மாதிரி அவருடைய வார்த்தைகள், உபதேசங்கள், அவருடைய போதனைகள், இதெல்லாமே பிதாவானவருடைய டீச்சிங்ஸ் தான். அவர் ஜீசஸ் கிளியரா சொல்றாரு, நான் சுயமா பேசல, நான் என்ன பேசணும், நான் பேச வேண்டியது இன்னதென்றும் நான் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு என்ன செய்திருக்கிறாரு, கட்டளையிட்டிருக்கிறார். நான் பேசுகிறவைகளை பிதா எனக்கு சொன்னபடியே பேசுறேன்னு சொல்றாரு. என் உபதேசம் என்னுடையதா இராமல் என்னை அனுப்பினவருடையதா இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சோ ஆண்டவரோட ethics, sermon on the mount, அதுல வந்து நம்ம அதை பார்க்கலாம். அது மாதிரி அந்த உவமைகள் மூலமாய் தேவனுடைய ராஜ்யத்தோட கிங்டம் மைண்ட் செட் எப்படி இருக்கு பிதாவோடதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது மாதிரி அந்த மேல் வீட்டு அறையில அவங்க கம்யூனியன் அப்போ சீஷர்களோடு ஜீசஸ் பேசினது பண்ணது அது எல்லாமே பிதாவானவர் நம்மோடு கூட எவ்வளவாய் அவர் உறவாட விரும்புகிறார் என்ற அவருடைய அந்த டிசையரை நம்ம பார்க்கலாம். சோ இப்படி ஜீசஸ் வந்து தம்முடைய வேர்ட்ஸ்னாலையும் பிதாவை வெளிப்படுத்தினார். கடைசியாக அந்த ஜீசஸோடைய பிதாவுடைய அன்பு நமக்கு தெரியணும்னா, நம்ம ஏன்னா பிதா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டானவர் அப்படிதான் நமக்கு யோசிக்கிறோம். ஆக்சுவலா அவர் வந்து பெர்ஃபெக்ட் இன் எவ்ரி திங். எப்படி லவ்ல பெர்ஃபெக்டோ அதே மாதிரி அவருடைய ரைச்சியஸ்னஸ்ல, அவருடைய நீதி. சோ அவருடைய அன்பை நமக்கு தெரியணும்னா தம்முடைய குமாரனையே உலகத்திற்கு அனுப்பின அந்த அன்பை படிக்கும் போது நமக்கு பிதாவுடைய அன்பு தெரியும். அதுலயும் நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்கு மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். சிலுவைதான் பிதாவுடைய அந்த அன்பை முழுவதுமாய் நமக்கு வெளிப்படுத்துகிற ஆழத்தை நம்ம அங்க பார்க்கலாம். வேதம் சொல்கிறது, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்ல, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். சோ என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு ஜீசஸ் சிம்பிளா ஒரு ஸ்டேட்மெண்ட் அவருங்க கொடுத்துட்டாரோ. ஜீசஸை நமக்காக அனுப்பி அவருடைய சகல மூவ்மெண்ட்ஸையும் ஸ்பீச்சையும் அவருடைய எல்லா ஆக்ஷன்ஸையும் அவருடைய லவ், கம்பேஷன் எல்லாவற்றையும் ரெக்கார்ட் பண்ணி வைத்திருக்கிற பைபிள் நமக்கு இருக்கும்போது நம்ம இன்னும் பிதாவை அறிகிற அறிவில எவ்வளவு வளர்ந்திருக்கிறோம். God bless you.